நீங்கள் வந்து கண்ணா பின்னான்னு ஓப்பனாக பேட்டி கொடுக்குறீங்க, ஓப்பனாக சில விஷயங்களை சொல்லிடுறீங்க, அது என்ன பாதிக்குது அப்படின்னு அவர் நினைக்க நினைக்கிறார்.
அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு பெரிய டைரக்டர் கொடுங்க, பெரிய காம்பினேஷன் கொடுங்க, நான் வந்து கால் ஷீட் தரேன்னாரு. சரி, பெரிய டைரக்டர்னா யாருன்னு சரி தேடி தேடி பார்க்கும்போது என் கண்ணில் பட்டவர் ஏஆர் முருகதாஸ். அவர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணும்போது பெரிய அமௌண்ட் கேட்டார். நான் ஒண்ணுமே பேசல, என்ன பேசல. சரிப்பா, நான் ஏஆர் முருகதாஸ் அவர்களை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஓகேயா? அவருக்கு முதல்ல அட்வான்ஸ் பண்ணிட்டு வாங்க, நான் அட்வான்ஸ் வாங்குறேன், ரெண்டாவது கண்டிஷன். சரி, அவருக்கு அட்வான்ஸ் பண்ணியாச்சு. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார் ஃபோன் பண்ணி, சார் அப்பா அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்களா? வாங்கிட்டேன் சார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன். அப்பவும் கண்டிஷன் போடுறாரு, எனக்கு பெரிய ஒளிப்பதிவாளர் வேணும். சரிப்பா, பெரிய ஒளிப்பதிவாளர் கொடுத்தாச்சு. இப்படி ஒரு பெரிய கதாநாயகி வேணும்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சே, நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.